Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வலைப்பேச்சில் பிஸ்மி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து அவங்களோட கான்வர்சேஷனில் ஒரு விஷயத்தை வந்து இப்போ ரிவீல் பண்ணிருக்காங்க. இது உண்மையா இல்லையான்னு தெரியல. ஸோ அவங்க தான் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ lal salaam படத்தோடைய இந்த ஒரு முக்கியமான நிகழ்வு ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்ல வந்திருக்காரு, கெஸ்ட் ரோலில் பண்ணியிருக்காரு. நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்காக அவர் மெனக்கட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் கால் ஷீட்டு கொடுத்து இந்த படத்தை வந்து அவர் நடிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது தன்னுடைய இளைய மகளான சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அதற்கு ஆசைப்பட்டு அவங்க அப்பா கிட்ட வந்து கேட்டதாகவும், தன்னுடைய படத்துலையும் நீங்கள் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணணும், நான் அடுத்து ஒரு படம் பண்ண போறேன், அந்த படத்தில் நீங்கள் எனக்காக மீண்டும் ஒரு தாட்டி கெஸ்ட் ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரஜினி சார் வந்து ஏற்கனவே கொச்சடையானில் நான் ஒரு ஹீரோவாகவே நடிச்சிட்டேன், மீண்டும் மறுபடியும் ஒரு தாட்டி கெஸ்ட் ரோல் அப்படின்னு கேட்கும்போது, கொச்சடையான்லாம் வந்து பழைய விஷயம், அது வந்து ஒரு அனிமேஷன் மூவி தான், ஸோ அதனால என்னால் சரியாக அவங்களை டைரக்ட் பண்ண முடியல, ஸோ என்னோட ஆசையை நிறைவேற்றுங்க, அக்காவுக்கு மட்டும் நீங்கள் நடிச்சு தரீங்க, எனக்கு ஒரு படம் பண்ணி தரணும், என்னோட கெரியருக்கும் நீங்கள் வந்து ஒரு வழிவகுத்து தரணும் அப்படின்னு மாதிரி பண்ணும்போது ரஜினி சார் அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காராம். சரி நீ பண்ண படம் பண்ணுங்க, அதில் நான் கண்டிப்பாக ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுறேன், ஆனால் ஒரு 2-3 வாரத்துக்குள்ளே முடிச்சிடணும் ஷூட்டிங்கு, ரொம்ப நாள் என்னால் கால் ஷீட் தர முடியாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிருக்காராம். ஸோ ரஜினி சார் இப்போ லால் சலாமை தொடர்ந்து மீண்டும் தன்னுடைய இளைய மகளுக்காக, அதாவது சௌந்தர்யா ரஜினிகாந்துக்காக மீண்டும் ஒரு கெஸ்ட் ரோல் ஒரு படத்தில் பண்ண போறாரு. இந்த படத்தில் யார் ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகவா லாரன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காங்களா. ஸோ ராகவா லாரன்ஸ் வந்து ரஜினி சார் நடிக்கிறான்னா கண்டிப்பாக நான் ஹீரோ நடிக்கிறேன், நான் கதை கூட கேட்கல விரும்பல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவாக அக்ரெசிவாக வந்து மூவ் ஆயின்னு இருக்கு இந்த ப்ராஜெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த படத்தை யார் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கலைப்புலி தானு அவர்கள் வந்து நான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடா அவரே வந்து முன்னாடி வந்து இந்த படத்தை வந்து நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசினக்காரம். ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய கூட்டணி, ஒரு மாஸ் கூட்டணி அமைய போகுது. ஸோ தன்னுடைய குருநாதர் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்றாருனாக்கா ராகவா லாரன்ஸ் வந்து எனக்கு கசகவா போகுது. ஸோ கண்டிப்பா இந்த ஒரு கூட்டணி அமையும் அப்படின்ற பட்சத்தில் அடுத்த ஒரு படத்துல நம்ம ரஜினி சார் ஒரு கெஸ்ட் ரோல்ல எதிர்பார்க்கலாம். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.